எப்போ நம்ம பிரதமர் மோடி இன்னொரு நாட்டுக்கு பயணம் போனோம் அப்படின்னா வழக்கமாக ஃப்ளைட்டில் தானே போவார். ஆனால் ஏன் உக்ரைனுக்கு போகும்போது மட்டும் ட்ரெயினில் வந்து போகிறாரு? இந்த ஒரு கேள்வி தான் நம்ம எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இவ்வளோ தூரம் போய்கிட்டு இருக்கும்போது இப்போ உக்ரைனுக்கு பயணம் வந்து போக போகிறாரு. ஆல்ரெடி அவர் போலாண்டுக்கு போய் அங்கே உள்ள முக்கியமான தலைவர்களை மீட் பண்ணி நிறைய விதமான டிஸ்கஷன்ஸ் வந்து நடத்தி முடிச்சிட்டாரு. இன்னைக்கு போலாண்ட்ல இருந்து உக்ரைனுக்கு வந்து போக போறாருங்க. உக்ரைனுக்கு இவர் எப்படி போறாருன்னு பார்த்தீங்கன்னா rail force one அப்படின்ற ட்ரெயின்ல தாங்க வந்து போறாரு. இதை வந்து கேட்ட உடனே எல்லாத்துக்கும் பெரிய ஆச்சரியமா வந்திருக்கும். என்னது, நம்ம பிரதமர் ட்ரெயின்ல வந்து போறாரா? எப்பயுமே ஒரு நாட்டு பிரதமர் இன்னொரு நாட்டுக்கு போனோம் அப்படின்னா தனி விமானத்துல தானே வந்து போவாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் உக்ரைனுக்கு போகும்போது மட்டும் இவர் ட்ரெயின்ல வந்து போறாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிற பிரச்சனை தாங்க. ஏன்னா உக்ரைனோட நிலைமை இப்போ ரொம்ப மோசமா வந்திருக்கு. இதனால எந்த நாட்டு தலைவராவது உக்ரைனுக்கு போகணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்க வான்பரப்பை யூஸ் பண்றதே இல்லை. இந்த ஒரு ட்ரெயின்ல தான் சேஃபா போய் உக்ரைனுக்கு வந்து இறங்குறாங்க. அதனால தன்னோட நாட்டுக்கு வர தலைவர்களை வந்து சேஃபா கூப்பிட்டு வர்றதுக்கு இந்த rail force one அப்படின்ற ட்ரெயின் தான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்திருக்கு. இந்த ஒரு ட்ரெயினில் தான் நம்ம பிரதமர் மோடி அவர்களும் வந்து போக போறாரு. இன்னைக்கு வந்து இந்த ட்ரெயினில் வந்து போய் நாளைக்கு காலையில் உக்ரைனில் வந்து அங்கே வந்து இறங்குவார். இந்த ட்ரெயினோட டிராவல் டைம் கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இருபது மணி நேரம் வந்து இருக்குங்க. போக பத்து மணி நேரம், வர பத்து மணி நேரம், கிட்டத்தட்ட ஒரு நாள் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த ஒரு ட்ரெயினில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண போறாரு. இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர்த்துக்கு ஆச்சரியமா வந்து இருக்கும். இருபது மணி நேரம் ஒரு பிரதமர் வந்து ட்ரெயினில் போறாரு அப்படின்னா அப்போ அந்த ட்ரெயினில் எவ்வளவு தூரம் ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து இருக்கும், எல்லா ஸ்பெஷாலிட்டிஸுமே இந்த ட்ரெயினில் இருக்குமா அப்படின்ற கேள்விதான் நம்ம மனசுக்குள்ள வந்து வரும். உண்மையிலே வந்து இந்த ட்ரெயினை பார்க்கும்போது எக்கச்சக்கமான ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து உள்ளே இருக்குங்க. இது பார்க்க தான் ட்ரெயின், ஆனால் உள்ளே பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட பெரிய ஹோட்டல் ரேஞ்சுக்கு இந்த ட்ரெயினில் எல்லா ஸ்பெஷாலிட்டிஸுமே வந்துருக்கு. இப்போ வெளி எல்லாமே ட்ரெயின் வந்து இரும்பில் தானே வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இந்த ட்ரெயின் ஒரு ட்ரெயின் ஃபீலிங்கை கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நிறைய வுட் ஒர்க்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. நிறைய மரத்திலே வந்து யூஸ் பண்ணி நிறைய ஒர்க்கை வந்து பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பிரதமர்லாம் வந்து இந்த ட்ரெயினில் வந்து போகும்போது அவங்க ஏதாவது ஒரு மீட்டிங் வந்து நடத்தணும், மீட்டிங்கில் வந்து கலந்துக்கிட்டு பேசணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணுற மாதிரி பெரிய பெரிய டேபிள், பெரிய பெரிய சேரெல்லாம் இந்த ட்ரெயினுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்களாம். இது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய சோஃபா, டிவின்னு சொல்லி சகல வசதியும் இந்த ஒரு ட்ரெயினில் வந்து இருக்குங்க. இதனால தான் இருபது மணி நேரம் ஒரு தலைவர் வந்து இந்த ட்ரெயினுக்குள்ளே போனால் கூட அவங்களுக்கு எந்த விதமான வித்தியாசமும் தெரியாது. ஒரு ஹோட்டல்ல தங்கியிருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் தான் வந்து வரும். இந்த ஒரு ட்ரெயின்ல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் மட்டும் இல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய உலக தலைவர்கள் வந்து போயிருக்காங்க. எப்ப இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்துச்சோ அப்ப இருந்தே உலக தலைவர்கள் வந்து உக்ரைனுக்கு போறதுக்கு இந்த ஒரு ட்ரெயினை தான் வந்து யூஸ் பண்றாங்க. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆகட்டும், அதுக்கப்புறம் போரிஸ் ஜான்சன், இது மாதிரி நிறைய தலைவர்கள் வந்து இந்த ஒரு ட்ரெயின்ல தாங்க வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. இப்ப இந்த ஒரு ட்ரெயினை வந்து உலக தலைவர்கள் டிராவல் பண்றதுக்காண்டி ஃபர்ஸ்ட் வந்து கொண்டு வரலங்க. இந்த ட்ரெயினை எதனால வந்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா, கிரிமியாவுக்கு நிறைய சுற்றுலா பயணிகள் வந்து வருவாங்க. அந்த ஒரு சுற்றுலா பயணிகளுக்காண்டி ஸ்பெஷலாக கொண்டு வரப்பட்ட ட்ரெயின் தான் இந்த rail force one அப்படின்ற ட்ரெயின். ஆனால் கிரிமியா பகுதியை ரஷ்யா வந்து எப்போவோ ஆக்கிரமிப்பு வந்து பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் உக்ரைனை பொறுத்த வரைக்கும் இந்த rail force one அப்படின்ற ட்ரெயினை வந்து உலக தலைவர்கள் டிராவல் பண்ணுறதுக்காண்டி யூஸ் பண்ண வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணி தான் தன்னோட நாட்டுக்கு வர தலைவர்களை சேஃபாக அவங்களோட நாட்டுக்கு கூப்பிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு ட்ரெயினில் தான் அடுத்து நம்ம பிரதமர் மோடி அவர்களும் இன்னைக்கு வந்து டிராவல் பண்ண போறாரு. ஆனால் உண்மையிலே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு போய் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பற்றி என்ன சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் ரொம்பவே அதிகமாக வந்திருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் போலாண்டில் இருந்துகிட்டே ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை இன்டைரக்டா மெசேஜ் சொல்ற மாதிரி வந்து நிறைய கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே நாங்கள் பேச்சுவார்த்தையை தான் வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஒரு நாடு கூட எங்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னா டைரக்டா அவங்க கூட நாங்கள் சண்டை போட போக மாட்டோம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காண்றதுக்கு தான் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுவோம். இந்த மாதிரி எல்லா நாடுகளும் பண்ணிட்டாங்க அப்படின்னா பல பிரச்சனைகளுக்கு நம்ம முற்றுப்புள்ளி வச்சிடலாம். ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும் ஒரு சில நாடுகள் வந்து அவங்களோட பிரச்சனையை வந்து தீர்த்திருக்கிறதுக்கு பேச்சுவார்த்தை யூஸ் பண்ணாம நிறைய அடிதடி சண்டைன்னு இறங்குறாங்க. இதனால ரெண்டு நாடுகளோட பிரச்சனை பெரிய அளவுல போய் முடிஞ்சிருதுன்னு சொல்லி இந்த மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இப்போ இதுதாங்க முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா அவர் உக்ரைனுக்கு அடுத்து பயணம் போறதுக்கு முன்னாடி போலாண்டில் இருந்துகிட்டு இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைக்கு கருத்து சொல்லணும் அப்படின்றதுக்காண்டி தான் இவர் இன்டைரக்டா இந்த ஒரு மெசேஜ் வந்து சொல்லியிருக்காரு. போலாண்ட்லேயே இந்த மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னா அடுத்து உக்ரைனுக்கு வந்து என்ன மாதிரி ஒரு கருத்தை சொல்ல போறாருன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். இது மட்டும் இல்லாம நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து போலாந்து கவர்மெண்ட்டுக்கு நன்றி வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, ரஷ்யா உக்ரைன் போர் ஸ்டார்ட் ஆன காலகட்டத்தில் எங்க இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை நீங்க தான் வந்து காப்பாத்துறீங்க. ஏன்னா எங்க இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது சொந்த நாட்டுக்கு திரும்பிடணும்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த ஒரு சமயத்துல எங்களோட இந்திய மாணவர்களுக்கு நீங்க தான் வந்து அடைக்கலம் கொடுத்தீங்க. இதை வந்து எங்களால மறக்கவே முடியாது. இன்னைக்கு எங்க இந்திய மாணவர்கள் நல்லா இருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் நீங்க தான். இது மட்டும் இல்லாம இந்திய மாணவர்கள் திரும்ப உங்க நாட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்காண்டி அவங்களுக்கு வச்சிருந்த விசா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே வந்து கம்மி பண்ணீங்க, இதுக்கெல்லாம் நான் நன்றி சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் நன்றி சொல்லியிருக்காரு. இப்ப இது மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து உலக அரசியல்ல பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்திருக்குங்க. அடுத்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் உக்ரைனுக்கு போய் என்ன மாதிரி ஒரு கருத்தை சொல்ல போறாரு அப்படின்ற எதிர்பார்ப்பு தான் நம்ம எல்லாத்துக்குமே அதிகமா வந்திருக்கு. ஏன்னா இப்பதான் ரீசெண்டா நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போனாரு. அந்த ஒரு பயணத்தை கூட உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து ரொம்ப மோசமா விமர்சனம் வந்து பண்ணியிருந்தாரு. எப்படி பிரதமர் மோடி ரஷ்யாவுக்கு வந்து போகலாம், பாருங்க எங்க மேல எவ்வளோ பெரிய ஒரு தாக்குதலை ரஷ்யா வந்து பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா இவங்க போய் உலகத்திலே மோசமான கிரிமினலை வந்து கட்டி பிடிக்கிறான்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து உக்ரைனோட என்வாயெல்லாம் வந்து சம்மன் பண்ணோம், நம்மளும் உக்ரைனுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து பண்ணோம். ஸோ இப்படிலாம் இந்தியா உக்ரைனோட உறவுகள் அப்படின்றது கொஞ்சம் மோசமா இருக்கிற சமயத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு பயணம் போறதுதான் ரொம்பவே முக்கியம் வாய்ந்த ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படுதுங்க. அதே சமயத்துல நம்ம பிரதமர் மோடி அவர்களோட உக்ரைன் பயணத்தை ரஷ்யா எப்படி பார்க்க போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இப்பதான் ரீசெண்டா வந்து ரஷ்யாவுக்கு வந்து போனாரு. அங்க போய் கூட ரஷ்ய அதிபர் புத்தின் முன்னிலையில டைரக்டா வந்து ரஷ்யா விமர்சனம் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து சொன்னாரு. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா நீங்க பேச்சுவார்த்தை மூலமா தான் முடிவுக்கு கொண்டு வர முடியும், அதை விட்டுட்டு ரெண்டு நாடுகளும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டீங்க ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லி டைரக்டா இந்த மாதிரி விஷயங்களை வந்து பேசியிருந்தாரு. அதுக்கு புதின் அவர்களும் நன்றி வந்து சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த மாதிரி ரஷ்யாவுக்கு போயிட்டு வந்த உடனே அடுத்து வந்து உக்ரைனுக்கு போறாரு பாத்தீங்களா, இந்த கேப் அப்படின்றது ரொம்பவே கம்மியாக தான் வந்திருக்கு. அதனால இந்த ஒரு விஷயத்துக்கு ரஷ்யா என்ன மாதிரி கருத்துக்களை வந்து வெளிப்படுத்த போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தான் வந்து தெரியும். ஆனா இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியா என்ன ஒரு நிலைப்பாடை தெளிவுபடுத்திருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து ரஷ்யா நட்பு நாடு தான் இல்லைன்னு சொல்லல, அதே சமயத்துல எங்களுக்கு உக்ரைன் ஒன்றும் எதிரி நாடு கிடையாது, நாங்க இந்த ஒரு விஷயத்துல ரெண்டு நாடுகளையும் ஒரே மாதிரி தான் வந்து பாக்குறோம், எங்களோட நிலைப்பாடு அப்படின்றது நீங்க பேச்சுவார்த்தையை முன்வைக்கணும் அப்படின்றதான். நாங்க இந்த விஷயத்துல ரஷ்யாவுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், உக்ரைனுக்கும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், அதனாலதான் நாங்க ரெண்டு நாட்டுகளுக்கும் வந்து பயணம் போறோம்னு சொல்லி பிரதமர் மோடி அவர்கள் ரெண்டு நாட்டுக்கும் பயணம் வந்து போயிருக்காரு போல. உண்மையிலே நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து உக்ரைனுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த ஒரு விஷயத்த வெஸ்ட் நாடுகள் எப்படி பார்க்க போறாங்க, இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி இன்னும் என்னெல்லாம் வந்து சொல்ல போறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தாதாங்க வந்து தெரியும். ஆனா இந்த விஷயத்துல தான் நம்ம இந்தியா வந்து ரொம்ப பாராட்டணுங்க. ஏன்னா எந்த ஒரு நாடுமே இந்த மாதிரி ஒரு நடுநிலையான நிலைப்பாடை வந்து எடுக்க மாட்டாங்க. இப்போ வெஸ்ட் நாடுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நாங்கள் உக்ரைனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், ரஷ்யாவுக்கு எதிராக இருப்போம் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க உக்ரைனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சில நாடுகள் நாங்கள் ரஷ்யாவுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லி என்ன பண்ணாலும் ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்துல நம்ம இந்தியா மட்டும்தான் ஒரு சரியான நிலைப்பாடை வந்து எடுத்திருக்கோம். உங்க ரெண்டு பேர் மேலேயுமே வந்து தப்பு இருக்கு. ஏன்னா நீங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்துறீங்க. நீங்க மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்துறனால ரெண்டு நாட்டு மக்களுக்கு தான் ஒரு பேரழிவு ஏற்படுது. அதனால ரெண்டு நாட்டு தலைவர்களும் தயவு செஞ்சு உட்காந்து பேசுங்க, பேசி பேச்சுவார்த்தை மூலமா தீர்வு காணுங்க அப்படின்றதான் நம்ம இந்தியா அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை இனிமேலாவது ரெண்டு நாடுகள் ஃபாலோ பண்ணா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.